பொண்ணு கிடைக்காம கல்யாணம் ஆகாத ஆண்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே வருகிறது கொஞ்சம் கொஞ்சமா. பெண் வீட்டார் வைக்கும் கோரிக்கைகள் ஏற்புடையது அப்படின்னு பெண்களும், இல்ல அது ஏற்புடையது அல்ல அப்படின்னு ஆண் வீட்டாரும் பேசுவதாக வந்திருந்தோம். ஒரு மாப்பிள்ளையா இருக்கிறவர்கிட்ட உங்களுக்கு இருக்கிற டிமாண்ட் என்ன?
சொந்தமா ஒரு வீடு சென்னையில இருக்கணும். மந்த்லி ஒன் லேக் சேலரி வாங்கணும்.
Shut up nonsense bloody fool idiot. யார பார்த்து பிளாக் கேக்குற? I am white, Mister White. என்ன வேணும் உனக்கு? என்ன தெரிஞ்சுக்கணும்?
சென்னையில ஒரு சொந்த வீடு, அது பிளாட்டா இருக்கலாமா தனி வீடா இருக்கணுமா? சென்னையில தனி வீடா, தர வீடா இருக்கணும்.
தனி வீடா இருக்கும்.
அந்த வீட்டுக்கு ஒரு இருபதாயிரம் லோன் கட்டலாமா? ஒரு லட்சத்துல?
ஆஹா, லோன்லாம் இல்ல.
ஓ, சொந்த வீடா இருக்கணும். அது முழுமையா கடன் இல்லாத வீடா இருக்கணும்.
சொந்த வீடா இருக்கணும். கடன் இல்லாத.
ஏய்யா, நீ ஒரு பெரிய மனுஷனா இருக்கேன்னு கபடி விளையாட்டுல சேர்த்து உனக்கு மரியாதை கொடுத்தா இங்க கள்ள விளையாட்டா விளையாண்டுகிட்டு இருக்க.
நான் தான் அன்னைக்கு கபடி விளையாடும் போதே சொன்னேன்லப்பா, என் பொண்ணு.
அப்புறம் நேட்டிவ் பிளேஸ்ல ஏதோ கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிஸ்.
கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிஸ்னா ஒரு அஞ்சாறு ஏக்கரா டென்னுக்குள்ள.
டென்குள்ள போதும்.
பெரிய சோழர் பரம்பரை, இவர் ராஜராஜ சோழன்.
எனக்கு வந்து சூப்பர் மார்க்கெட் வைக்கிறவங்க தான் வேணும் மாப்பிள்ளை.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.
சூப்பர் மார்க்கெட்னா ரெகுலரா நம்மளுக்கு அது பிசினஸ் போயிட்டே இருக்கும். சிலதெல்லாம் வந்து இப்ப கொரோனாவால நிறைய ப்ராப்ளம் வருது, எல்லாமே மூடிடுறாங்க. சலூன் கூட அந்த டைம்ல மூடிடுறாங்க.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொல்லிடா. நான் தலையா எங்கடா அம்மா பக்கம் வீட்டுக்காரன் வா சுத்தலே வந்துகிட்டு போயிடா. ரீசெண்டா நடந்துக்கோ. ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்காரு. நான் என்ன செய்தேன்? காவ ஓட்டல கஞ்சி அடிக்கிற மாதிரி இருக்காரு. கால் திக்கல.
இப்ப சூப்பர் மார்க்கெட் எப்பவுமே அது வந்து நம்ம சாப்பிடுற பொருள் இல்ல.
Okay.
So எங்க போனாலும் அது வேலை இருக்குல்ல.
ஆ.
சோ அந்த மாதிரி பிசினஸ் பண்ணா மாப்பிள்ளை ரொம்ப இது இதுவா இருக்கும். பிசினஸ் மாப்பிள்ளை நல்லது.
அரசியல்ல லீடரா இருக்கவங்க யாராவது ஒருத்தரா இருந்தா நல்லா இருக்கும். ஒரு அரசியல் லீடர் அவங்களோட ஒய்ஃப் அப்படின்னா ஒரு கெத்தா இருக்கும்ல.
மதுரைக்குள்ள நாட்டுக்கோழி முட்டை தோசை ரொம்ப ஃபேமஸ் பாஸ்.
மாப்பிள, கோனார் கடை கறி தோசை அதோட ஃபேமஸ் மாப்பிள.
பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தான்டா.
என்னை பொறுத்த வரைக்கும் ஐடி வேலை தான் வேணும். ஏன்னா இப்போ நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ற போது ஒரு கடைக்காரனையோ இல்லை வேற பிசினஸ் பண்றவனையோ கல்யாணம் பண்ணா என் ஷிஃப்ட் பிளான் அவனுக்கு புரியாது. என்ன ஒரு நாள் காலைல போற, ஒரு நாள் நைட்டு போற, ஒரு நாள் இப்படி போறேன்னு எனக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஒரு ஐடில ஒர்க் பண்ணனா அவனுக்கு தெரியும் ஒரு ப்ராஜெக்ட்னா இப்படிதான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தான் இருக்கும், இந்த மாதிரி தான் ஷிஃப்ட் மாத்துவாங்க. எங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் வந்து நல்லா இருக்கும், லைஃப் ஸ்மூத்தா போகும். ஒரு ஐ
டேய் டேய் டேய், அறிகிட்டவனே பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா? ஒரு போன் பண்ணா ஒரு ஒன்னா ரூபா இல்ல ஓட்ட.
சேவிங்ஸ் இருக்கணும் சார்.
எவ்வளவு?
ஒரு two to three lakhs at least. அவங்க வேலைக்கு போறாங்க ஓகே, அவங்க சம்பளத்தை பத்தி நான் பேசல. நானு பேங்க்ல
கல்யாணம் ஆகிற அன்னைக்கு ஒரு மூணு லட்ச ரூபா சேமிப்பு இருக்கணும்.
சேவிங்ஸ் வைங்க, நான் மத்தபடி எந்த டிமாண்டும் கேட்கல. சேவிங்ஸ் வைங்க, ஏதாவது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்தோடனே.
ஓகே, அந்த செட்டில் இருக்கிற எவ்வளவு சம்பாதிக்கணும்?
மாசம் ஆக்சுவலி நான் எக்ஸ்பெக்ட் பண்றது ஒரு fifty thousand or sixty thousand
இருக்கணும்.
மாமா படுத்திருந்தார்.
மூக்குல டியூப் விட்டுருந்தாங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்க சொன்னீங்க.
First demand, that is in the basis of the profession. First profession is a doctor. Second is a top management profession. Third one the software professional. Fourth is into into the research category.
ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், பாத்துக்கங்க.
இது நாலுல ஏதாச்சும் one of the criteria which is meeting my the expectation level also.
நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத.
He has to show the income, proof of income. ஏன்னா அதுதான் மேட்ரு. ஏன்னா இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் ஆஃப் இன்கம் சர்டிபிகேட் வந்து கேட்டீங்கன்னா பையன் சைடுல வரவே வராது. இது கேட்டா வந்து எங்களை வந்து அசிங்கப்படுத்துறீங்கன்றது ஒரு லாஜிக்கை வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ப்ரூஃப் ஆஃப் இன்கம் பிசினஸ் பண்ற ஆள்கிட்ட
ஜிஎஸ்டி இருக்குல்ல சார், இன்கம் இன்கம் டாக்ஸ் கட்டுறாங்களா சார்? ஆக்சுவலி தே ஆ
போன ரெண்டு வருஷத்துக்கான டேர்ன் ஓவர் என்ன, இதெல்லாம் கேக்குறீங்களா நீங்க?
ஆமா சார்.
ஒரு பிசினஸ் பண்றேன்னு ஒரு மாப்பிள்ளை ஒருத்தர் சொன்னான்னா வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இருக்கானா அவங்ககிட்ட, உங்ககிட்ட லீகல் அட்வைசர் இருக்கானா, இதெல்லாம் கேட்டா அந்த பைபிள் என்ன ஆகும்?
பெரிய ஆள்டா நீ, டேய் பெரிய ஆள்டா, அதிர்ஷ்டக்காரன்டா, பொழிச்சுக்கு வைப்போம் எங்க போனாலும்.
சொன்ன டிமாண்ட்ல எதுவெல்லாம் ஐயையோன்னு பதறுது
சார்? எல்லாமே பதறுது சார். நீங்க சொன்ன மாதிரி நாலு பேரு கூட நான் பிறந்திருக்கேன் மேம். நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன் சார். என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஒரு எம்எஸ்சி முடிச்ச பையன், ஒரு முப்பதாயிரம் வாங்குற பையனா ஓகேப்பா. எங்க அப்பாட்ட நான் சொல்லிட்டே வந்தேன். ஆனா இவங்க சொல்றத பார்த்தா டிப்ளமோ படிச்சிருக்கேன் என் தம்பிக்கு எழுபது வயசு ஆனாலும் கல்யாணம் ஆகுது போல இருக்கு சார்.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
வேற என்னெல்லாம் வந்து அப்படி அன்எக்ஸ்பெக்டடா டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க?
வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே டைல்ஸ் போட்ட வீடா இருக்கணும். பைப்பை திறந்தா தண்ணி வரணும்.
பைப்பை திறந்தா தண்ணி வரணும்ல, அதுதானே பைப்பு.
கண்ணா சில பேர் சொல்லி திருந்துவாங்க, சில பேர் அனுபவப்பட்டு திருந்துவாங்க, சில பேர் உதைச்சாதான் திருந்துவாங்க. உங்களை எல்லாம் உதைச்சுதான் திருத்தணும்னு ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான்.
ஓகே,
குழியில இறங்கி கிணத்துல தண்ணி எல்லாம் வரக்கூடாது. சுவிட்ச் போட்டா தண்ணி வரணும். மோட்டர்ல ஏத்தினா டேங்க்ல இருந்து தண்ணி
அப்படி. ஓகே, டைல்ஸ் போட்ட
டைல்ஸ் போட்ட வீடா தான் இருக்கணும். ஏன்னா அப்பதான் ஈஸியா நின்னுகிட்டு கூட்ட முடியும். சிமெண்ட் தரையா இருந்ததுன்னா கட்ட
நான் கூட்டிக்கிறேன் சொல்லிட்டாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களா?
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
இல்லங்க, நீங்க அப்படி சொல்லிட்டா ஒத்துப்பாங்க. யாரா இருந்தாலும் எந்த பொண்ணா இருந்தாலும் புருஷன் நான் வேலை செய்யறேன்னா ஒத்துப்பாங்க. டக்குன்னு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுவாங்க. இல்லனா என்ன கூப்பிட்டு கேளுங்க ஏன் ஓகே சொல்ல மாட்டாங்க
அப்படின்னு இருந்தா எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுலயே கல்யாணம் ஆயிருந்திருக்கும். எட்டு வருஷமா பொண்ணு தேடிட்டு இருக்கு.
மரியாதை தராத மனிதர்கள் அந்த மரியாதையை தங்கள் வாழ்க்கையில பெறவே முடியாது. மாணவர்களே, நம்ம தேசபிதாவை நீங்க மதிக்கலைன்னா உங்களையே நீங்க மதிக்கலைன்னு அர்த்தம். உங்களை பெற்ற தாய் தந்தை, நீங்க பிறந்த பொன்னாட்டியே மதிக்கலைன்னு அர்த்தம்.
நோட்டீஸ் அடிக்காத குறைய, பேப்பர்ல கொடுக்காத விளம்பரமா வீடு வீடா இறங்கி கேக்குறோம். நீங்க இறங்கி வரவே மாட்டீங்க.
நீங்க ஏங்க அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிற பொண்ணு போய் பாக்குறீங்க?
ஏங்க, எங்களுடைய தகுதிக்கு மிடில் கிளாஸ் நடுத்தர வர்க்கம் சம்பளம் எவ்வளோ? உங்களை பொண்ணு பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வரோம்னு வைங்க, ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கான செலவு ஏழாயிரம் ரூபாய்க்கு குறைச்சி இன்னைக்கு கிடையாதுங்க.
எட்டு வருஷமா நீங்க தேடுறீங்களா பொண்ணு?
கண்டிப்பா சார்.
இப்ப எட்டு வருஷம் ரஃபா எவ்வளவு செலவாயிருக்கும்?
ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் இருக்கு.
தங்கச்சி சமையல புளியாச்சே, நாங்க அதுக்கு பலியாச்சே. என்ன ஒண்ணு புளி சாதம் கொஞ்சம் குழையாம இருந்ததுன்னா சூப்பரா இருக்கும்.
ரொம்ப தப்புமா, உப்புமாவுல புளிய போட்டு ரொம்ப தப்பு.
என்னப்பா எட்டு
ரெண்டரை லட்சம் ரூபாயில நான் ஒரு திருமணத்தை நடந்திருப்பேன். தேடி போய் உங்களை நாங்க பொன் பார்க்க வந்து தேடி வந்து நாங்க அவமானம் படுறோமே தவிர காசை பத்தி இன்னைக்கு விடுங்க, நாளைக்கு சம்பாரிச்சிடலாம்.
ஒரு பொண்ணு நீங்க பார்க்க போறீங்க, அப்படி அந்த பொண்ணு பார்க்க போகும்போது நீங்க என்ன எக்ஸ்பெக்டேஷன் அங்க வைக்கிறீங்க, நீங்க என்ன டிமாண்ட் பண்றீங்க?
ஐயோ, ஒண்ணுமே வைக்கல. ஒரு பொண்ணு பார்க்க போறதுக்கு ஏழாயிரம் ரூபாய், இதுவரை ரெண்டரை லட்ச ரூபாய் செலவழிச்சிருக்காங்கன்னா எத்தனை பொண்ணு பார்த்திருக்கான் தம்பின்னு தெரியும்.
சிரிக்கிறான் பாரு.
வந்து வரதட்சணை அதிகமா கேட்டிருப்பீங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கும்.
எங்க வீடே வந்து ஓட்டு வீடு தானம்மா, நான் எதுக்குமா வரதட்சணை கேக்குறேன்?
அவங்க வர்றவங்க
நான் கேக்குறதுக்கு நான் ஈக்குவலண்டா இருக்கணும். திருப்பி நீ என்ன வச்சிருக்கேன்னு உங்கள்ட்ட நீ கேட்டா நான் மூஞ்சி எங்க கொண்டு போய்
ராத்திரி ஒரு டிவி பார்க்க முடியல, சீரியல் தேடி பார்க்க முடியல, ஒரு திருவிழா போக முடியல, அங்க கூட வார வேடிக்கை நான் பார்க்க முடியல. ரொம்ப டொம்னு சத்தம் தான் கேக்குது. அது என்னென்ன கலந்து போகுதுன்னு நான் பார்த்ததே இல்ல. அப்பா ஏய், என்ன போல விட்டுட்டியாடா? ஏய், உன்னால ஒன்னே ஒண்ணு மிச்சம்டா. கரண்ட் பில்லு நான் கட்டினதே இல்ல.
என்கிட்ட எதுவுமே கிடையாது. மாசம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம், அப்பா அம்மாவை பார்க்கணும், எஜுகேஷன் லோன் கட்டணும், வெஹிக்கிள் வச்சிருக்கிறதுக்கு லோன் கட்டணும், மொபைலுக்கு இஎம்ஐ போகுது, பிளஸ் உங்களுக்கு தேவையில்லாம ஜிஎஸ்டி இன்கம் டாக்ஸ் கட்டணும், எல்லாத்துக்கும் வச்சுட்டு
நாய் கட்ட துற, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா என் ஆளை அடிச்சு பாரு.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எனக்கு என்ன இருக்குன்னா அந்த மூணு நாமம் தான்.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவுல செத்த பையல தூக்கு போட்டு சாவு. இல்ல சொன்னேன் கேளு, இந்த இந்த பணம் மரம் பணம் மரம் பணம் மரம் வச்சு அப்படியே ராவு செத்த பையல.
ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நாங்க கஷ்டப்பட்டிருப்போம் எங்க வீட்ல. நீங்க வர்ற வீடும் இப்படி இருந்தா நாங்க எப்படி வந்து வாழ முடியும்?
நீங்க ஏன் சூரிய வம்சம் தேவயானி மாதிரி எங்களை தத்தெடுத்து வளர்க்க கூடாது?
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
ஒரு மாப்பிள்ளையா இருக்கிறவர்கிட்ட உங்களுக்கு இருக்கிற டிமாண்ட் என்ன?
எங்களை தனியா வாழ விடணும். அவங்க ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தாலும் பரவாயில்ல, பட் அவர் ஏர்ன் பண்றத வந்து நாங்க ஸ்பெண்ட்
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
சுரண்டிட்டு அட்டை பூச்சி மாதிரி ஒட்டிட்டு நீங்க எல்லாமே எங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னா நாங்க வாடகை கட்டணும், குடும்ப செலவு பார்க்கணும், நாளை பின்ன குழந்தைங்க வந்தா குழந்தைங்கள பார்க்கணும். கடைசியில என்ன சொல்லிடுவாங்க, வந்த மருமக எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, என் புள்ளைய வந்து மயக்கிட்டா, ஒரு ரூபா கூட வீட்டுக்கு கொடுக்க மாட்டா.
அப்படி யார் சொன்னா இதெல்லாம் உங்களுக்கு?
மாமியார் சொல்லுவாங்க சார்.
ரூம்பு உள் ரூம்பு ரூம்பு ரூம்பு
ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் அந்த ஐம்பதாயிரம் ரூபாவையும் அவங்க அம்மா கிட்ட தான் கொடுக்குறாங்க. எதுக்கு கல்யாணம் ஏன் பண்ணி வைக்கிறாங்க? அவங்க தனியா தனிப்பட்ட முறையில வாழணும்ட்டு. பட் அவங்க வீட்டுல தங்குறோன்றதுக்காக மொத்த சம்பளத்தையும் அவங்க கிட்ட கொடுக்க வைக்கிறாங்க.
பாசுடா கேனு.
குடித்தனமா இருக்கிறது தான் அவசியம்.
இப்ப நான் சம்பாரிச்சு எங்க அம்மா கிட்ட தான் கொடுக்க முடியும். ஏன்னா எங்க அம்மா தான் வந்து அதை லீட் பண்ணிட்டு வந்தாங்க. நான் அவங்கள தாண்டி உங்ககிட்ட எப்படி வந்து
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அவங்க கிட்ட கொடுக்கலாம், தப்பு சொல்லல. அவங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுங்க, எங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுங்க. மாசம் மாசம் மாமியார் கையில போயிட்டு எனக்கு அரிசி வாங்கணும் காசு கொடுங்க போய் பிச்சை எடுக்கிற மாதிரி நிக்க முடியுமா?
இது வந்து நீங்க இப்ப நான் எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு எங்க அம்மா கிட்ட தான் கேட்பேன். அதை நான் பிச்சையா நினைக்கவே இல்லையே.
எங்க அம்மா கிட்டயும் நாங்க கேட்க தான் செய்யறோம். எங்க அம்மா கேட்ட உடனே கொடுத்துருவாங்கங்க, உங்க அம்மா கேட்ட உடனே கொடுத்துருவாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவங்க சொல்றது நான் ஏன் போய் மாமியார்ட்ட போய் மா அத்தை காசு கொடுங்கன்னு கேட்கணும்?
ஆஃப் ஆஃப் the salary வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அந்த
நான் குடும்பத்தை ரன் பண்ண முடியாதா?
அப்போ உங்களோட ஈகோ வந்து உங்களுக்கு வந்து அங்க
ஈகோ இல்ல, இண்டிபெண்டா இருக்கணும்ன்றது. எங்க வீட்ல நான் இப்படிதான் இருந்தேன், உங்க வீட்ல வந்து எல்லார்கிட்டயும் என்னால கை நீட்ட முடியாது அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன்.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மன.
அது என்னது நீங்க வந்து அதை கௌரவ குறைச்சலா நினைக்கிறீங்க தான் நான்
கௌரவ குறைச்சல் இல்ல, எல்லாத்துக்கும் போய் கை நீ- நீங்க வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட கை நீட்ட முடியுமா?
இப்ப நான் வந்து உங்க வீட்டுல வீட்டோட மாப்பிள்ளையா வந்தேன்னா நான் கேட்பேன்.
நீங்க ஒரு ஒர்க்கிங் விமனை கல்யாணம் பண்றீங்க, உங்களுக்கு வேலை இல்ல, மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
ஆ ஓகே,
அடுத்த நாள் காலையில மனைவி வீட்டுக்கு வேலை கிளம்பும்போது சுதா ஒரு ஐம்பது ரூபா பணம் வச்சுட்டு போயிரு, நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன், டீ குடிக்கிற காசு வேணும்னு சொல்லுவீங்களா? அல்லது அந்த சுதா போனதுக்கு அப்புறம் மாமியார்ட்ட போய் அம்மா வீடெல்லாம் தொடச்சு முடிச்செல்லாம் முடிச்சிட்டேம்மா, துணியெல்லாம் காய போட்டேம்மா, அவளை வேலைக்கு விட்டு வந்துட்டேம்மா, ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கம்மா டீ குடிக்கணும்னு கேட்பீங்க.
அடங்கொம்மால.
என்னப்பா மைக்க கொடுத்துட்ட?
ரியாலிட்டி எனக்கு புரியுது சார். எனக்கு
இப்ப இப்ப ரியாலிட்டி புரிஞ்சுட்டாரு அவரு. இந்த பையன் ஓகேவா இப்ப?
இல்ல சார், அந்த மாதிரி இருந்தா செட் ஆகாது.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
இருந்தாலும் என்னுடைய மைண்ட் வந்து
என்னப்பா ரியாலிட்டி?
பட் இருந்தாலும்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி பொண்ணு தான் நீங்க கல்யாணம் பண்ணணுமே தவிர்த்து இந்த மாதிரி மத்த பொண்ணுங்களை நீங்க குறை சொல்லக்கூடாது.
டேய், அவன் செத்துட்டான்டா.
What the dog doing?
பார்க்க போனப்ப நான் என்ன வேலை செய்யறேன்னு சொல்லி கேட்டா பரவாயில்ல, என் அண்ணன் என்ன பண்றான், பெரிய அண்ணன் என்ன பண்றான், இதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க? உங்க அண்ணன் வேலை பார்க்குற கம்பெனியை போட்டோ பிடிச்சி அனுப்புங்க, அவர் என்ன வேலை பார்க்குறாரு எனக்கு தெரியும்.
அவுட் பண்ண முடியாத டிமாண்ட் இது.
சம்பளம் பெரிய இதுங்க. என்ன இப்போ நான் இருபத்தஞ்சாயிரம் தான் வாங்குறேன், எனக்கு தௌசண்ட்ல சம்பாதிக்கிற போ பையனே வேணாம், லேக்ஸ் எல்லாம் லேக்ஸ் தான் டேர்ன் ஓவர்லாம். இப்பயே லேக்ஸ் கணக்கில் இருக்கிறேன்னா அடுத்து கோர்ஸ் தான் போயிட்டு இருக்கோம். எனக்கு போட்டியில் சம்பாதிக்கிறது தான் வேணும், லேக்ஸ் எல்லாம் வேணவே வேணாம்னு சொல்லுவாங்க போல இருக்கு.
சோலி முடிச்சு.
சுத்தமாக பிசினஸ் பண்ண போறேங்கிற ஐடியா இருந்தா வாசலோட போயிடுன்றாங்க. செருப்பு கைட்டு விட்டீங்களா, போட கைட்டாதீங்க, அப்படியே எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், உங்களை நம்பினதே என் தப்பு.
சார் ஆக்சுவலி அவங்க வந்து டிமாண்ட் வைக்கலன்றாங்க, ஓகே, because அவங்க வந்து அவங்களோட வீட்லயே தான் இருக்க போறாங்க. சோ கேர்ள்ன்றவ வேற ஒரு அட்மாஸ்பியருக்கு அவ போக போறா. எதுவுமே இல்லாம எந்த ஒரு டிமாண்டுமே இல்லாம நீங்க உங்க பொண்ணை கொண்டு பொண்ணை மட்டும் கொடுங்க அப்படின்னா எப்படி கொடுப்பாங்க சார்?
நான் வேணா உங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடவா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
நான் வர தயார், என்ன நீங்க பாத்துக்க தயாரா? எனக்கு நீங்க காசு கூட கொடுக்க வேணாம், காசு கூட உங்க அம்மாட்ட கேட்டு வாங்கிக்கிறேன்.
ஒருத்தன் வாழ்க்கையில எவ்வளவு நொந்து இருந்தா இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருப்பான்.
ரெடியா சொல்லுங்க, எங்க அம்மாவை விட்டு பேச சொல்றேன்.
இரு இருப்பா இருப்பா, நீ என்னப்பா இருப்பா, நீ எப்படியோ ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டு தான் கிளம்பணும் முடியல இருக்கியப்பா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அது எனக்கு தெரியல.
என்ன என்ன பயங்கரமா ஆரம்பிச்சீங்க? ஒன்னும் பிரச்சனை இல்ல, உங்க அம்மாவை எங்க அம்மா மாதிரி பாத்துக்கிறேன், காலமைக்கு விட சொன்னாலும் அமுக்குறேன், ஒன்னும் பிரச்சனை. எங்க அம்மாவுக்கு அமுக்கம் இல்ல.
I am waiting.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
ஆன்லைன்ல ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம், ஏதோ வாங்குறோம் அப்படின்னாலே ரேட்டிங்ஸ் எவ்வளோ, ரிவ்யூஸ் எவ்வளோ போயிருக்கு, இதெல்லாம் ஒரு ப்ராடக்ட் அது ஒன் மந்த்தோ பத்து நாளோ யூஸ் பண்ண போற ப்ராடக்டே பார்க்கும்போது லைஃப் லாங் வாழ போறோம், அவங்களுக்கு அவங்க கிட்ட என்னென்ன தேவைகள் இருக்குன்றத டிமாண்ட் பண்ணி அந்த லைஃபை தேர்ந்தெடுக்கிறது என்ன தப்பு?
இதை விட ஒரு சிறந்த ப்ராடக்ட்டை நீங்க ஆன்லைன் ஆஃப்லைன் எதுலையுமே பார்க்க முடியாது.
ஆன்லைன்ல ஆம்பளைங்க விற்கிறாங்களா என்ன? இப்ப
அவனை சொல்லி நிறுத்துங்கடா. அவன் நிறுத்த லூசு வந்து போறா. அவன் நிறுத்த அவனை. பைத்தியக்காரன். எதுக்காக வைக்கீங்களா? டேய் டேய் எவ்வளவு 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 மகனே டேய் போடா போடா போடா.
பிராண்டுகளில் தலையாயது எது நினைக்கிறீங்க?
நான் வந்து பொண்ணு பார்க்கும்போது அந்த பொண்ணு கேட்டிருக்காங்க, டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்ல அந்த பையனுக்கு ஒரு வீடு இருக்கணும். அதுல மெயின் கண்டிஷன் என்ன, இஎம்ஐ இருக்கக்கூடாது. அது அது எப்படி சாத்தியமாகும் இருபத்தெட்டு வயசுல?
வீடு இருக்கணும்னு சொல்லுங்க நியாயம். இந்த செட்டில் ஆகுறங்கிறது ஒரு இருபத்தெட்டு வயசுல எப்படி சொந்த வீடோட வயசுக்குள்ள செட்டில் ஆயிடும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தி ஏழு வயசு பையன் பண்றேன்னா அந்த இருபத்தி ஏழு வயசு பையன் செட்டில் ஆயிருக்கும்.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
இஎம்ஐ லோன் இதெல்லாம் அதிகமா இருக்க கூடாது சார். பிளஸ் என்ன வேலைக்கு போயிட்டு நீயும் எங்க ஃபேமிலிக்கு இஎம்ஐ லோன் கட்டணும்னு சொல்லக்கூடாது சார்.
இல்ல என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு.
எனக்கு வந்து வண்டி இருக்கணும் சார், எதனா ஒரு டீசென்டான பைக்கு. Because எனக்கு டிராவலிங் ரொம்ப பிடிக்கும். அதனால வாடகை வீடா இருந்தாலும் பரவாயில்ல, வண்டி இருந்தாலே.
ஒரு பைக் இருந்தா போதும், வேற ஒண்ணும் வேண்டாம்.
வேணாம்.
அந்த பைக் பெட்ரோல் போட அவங்க அப்பா அம்மாட்ட காசு வாங்கினாலும் ஓகே தான்.
பரவாயில்ல சார், நானே கொடுப்பேன் சார்.
ஆ, நீ நீங்க சம்பாதிக்கிறனால.
ஆ, நானே கொடுப்பேன் சார்.
பல மகாலட்சுமிகள் இருக்கத்தான் செய்யுது, நம்ம தான் சந்திக்கல இன்னும்.